Trump Card இந்த படத்தில் வந்து நான் ஒரு முதன்மை கதாபாத்திரம் எனக்கு இயக்குனர் திரு ஜியோ ராஜகோபால் சார் கொடுத்துருக்குறாங்க. அண்டு அதுக்கு தயாரித்து ஒரு நல்ல சம்பளத்தை வந்து சசி சார் கொடுத்துருக்காங்க. அந்த டீம் எல்லாருக்குமே நன்றி. இங்கே வந்து சிறப்பித்த எங்களுடைய திரை ஜாமவான்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சகோதரர் பூலகம் ரவீனனுக்கும் என்னுடைய நன்றி. திரு கார்த்திக் சார் அவர்களுக்கும் நன்றி. முதல் எங்கள் டீம் எல்லாருக்கும் நன்றி. கணேஷ் பாபு அண்ணன், ஜிஎம் சாருக்கு, ஜிஎம் குமார் சார் எல்லாருக்கும் நன்றி. உங்களோட பயணிக்கிறதுல எனக்கு பெரிய மகிழ்ச்சி. இந்த படம் வந்து நான் வந்து இப்போ சமீபத்தில் வந்து உதவும் மனிதம் என்னுடைய அறக்கட்டளை மூலிமா வந்து ஒரு முன்னெடுப்பில் இலங்கையிலேருந்து ஒரு 4 மாணவிகள் வந்து சைதாப்பேட்டில் இருக்க அன்னை வேளாங்கண்ணி காலேஜில் வந்து படிக்க வச்சுருக்கேன். இது வரைக்கும் வந்து ஒரு 75 பேர்கிட்ட நம்ம படிக்க வச்சுருக்கிறோம், ஃபீஸ் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் எங்கள் ட்ரஸ்ட் மூலிமா உலகத்தில் இருக்கக்கூடிய நம்ம நண்பர்கள், தமிழர்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி அந்த விஷயத்தை இயங்கிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த படிப்பினுடைய விஷயங்கள் படிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அவங்க நாட்டில். இப்போ இலங்கையிலையும் வந்து இப்போ அண்ணன் சசி அண்ணனும் சசி சாரும் இப்போ ராஜகோபால் சாருமே இலங்கை தான். அக்கரைப்பற்றுன்ற இடத்துலேருந்து ராஜகோபால் சார் இருந்திருக்கிறாங்க. நியூரலியாவில் வந்து சசி சார் இருந்திருக்கிறாங்க. மலையகம் வந்து இலங்கையில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ மற்ற மாநிலத்தில் இருக்கிறவங்க வெளிநாடுகளில் போய் சம்பாரித்து தன்னுடைய ஊர்களையும் தன்னுடைய நாட்டு மக்களுக்கும் நிறைய உதவிகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ மலையகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்னும் அந்த அடிமைத்தனமான வாழ்க்கையை வந்து அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்றத ஒரு இலங்கையில் உள்ள திரு ட்ராட்ஸ்கி ஜட்ஜு ஐயா அவங்க மூலிமா அந்த விஷயங்கள் தெரிவிக்கும் போது நிறைய பிள்ளைகள் வந்து படிப்புக்காக ஏங்கிட்டு இருக்காங்கன்ற விஷயத்தை தெரிஞ்சு என்னை நிறைய பேர் கேட்டாங்க, இந்தியாவிலே கஷ்டம் இருக்குது, நீ எதுக்குடா இலங்கையில் போய் செய்கிறேன்னு கேட்டாங்க. அப்போது நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னேன், வாய்ப்பு கிடைக்குது இன்றைக்கி இலங்கையில், நாளைக்கு இன்னொரு இடத்துல இலங்கை இல்லாமல் வேற ஒரு இடத்துல வாய்ப்பு கிடைச்சாலும் அதை செய்யலாமே, ஏன் இந்தியாவுக்கு தான் செய்யணும்னு கிடையாது. எனக்கு அதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிது. எனக்கு அந்த காலேஜ் சீட்டை ஃப்ரீயாக கொடுத்த அன்னை வேளாங்கண்ணி சேர்மன் திரு தேவானந்துக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா 20 சீட் கொடுத்தாரு, இந்த முறை வந்து 4 சீட்டு தான் கிடச்சிருக்கு. அடுத்த வருஷமும் 20 சீட் தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. படிப்பு எப்படி கிடைச்சாலும் அது வந்து அதுக்கு நிகர் எதுவுமே இல்லை. இப்போ நான் வந்து 10ஆம் கிளாஸ் வந்து ஃபெயில் ஆகிட்டேன். ஆனால் என் தங்கச்சியை நான் கிராஜுவேட்டாக படிக்க வச்சிருக்கேன், இன்ஜினியரிங் படிக்க வச்சிருக்கேன்றது எனக்கு ஒரு பெரிய பெருமை. அதனால் வந்து இந்த கல்வி மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு போகுது. கல்வி இல்லைன்னா ஏதோ ஒரு பிடிப்பு இல்லாமல் அப்பப்போ தடங்கி கீழே விழுகிற மாதிரியே ஒரு சூழல் உருவாகிட்டே இருக்கும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும். அதனால் இந்த கல்வி ரிலேட்டடான விஷயங்களை எப்பயுமே எனக்கு மனசில் ஒரு ஆதங்கம், தாக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்ட்டு. ஏன்னா சமூகத்துலேருந்து எடுக்கிறோம், சமூகத்துலேருந்து சம்பாதிக்கிறோம், இந்த சமூகத்துக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணுன்றது ஒன்று இருக்குது எல்லாருக்குமே. அதனால் கடல் கடந்து வந்து நீங்கள் தயாரிக்கிறது சார் உங்களை மாதிரி, ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரி, சினிமா, பத்திரிகை எல்லாருமே வாழ்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பெரிய படங்கள், பட்ஜெட் படங்கள் பெரிய பண்ணுறவங்க வந்து ஒரு சில பேர் தான். ஆனால் சினிமா உலகம் வாழ்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சிறு தயாரிப்பாளர்கள் மட்டும்தான். அவங்க இல்லைன்னா எங்களை மாதிரி கலைஞர்கள் யாருமே பிழைக்க முடியாது. நான் வந்து விஜய் கிடையாது, விஜயண்ணா கிடையாது, அஜித் சார் கிடையாது. ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி எல்லாரும் பார்க்குறவங்க எல்லாமே ஏன் இந்த படம் நல்லா இல்லை, ஏன் இந்த படம் நல்லா இருக்குன்னு எல்லாருக்கும் விளக்கம் கொடுக்க முடியாது. சில காலகட்டங்கள் சர்வைவலுக்காக கடந்து போக வேண்டியது இருக்கும். சில காரணங்கள், சில விஷயங்களை அந்த படைப்புக்காக உன்னதமாக நம்ம ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும். அது அந்த சூழல் தான் தீர்மானிக்கிறதே தவிர நீ ஏன் இந்த படத்தில் நடிச்சிருக்க, நீ ஏன் இந்த படத்தில் இல்லாமல் பண்ணியிருக்கலாமே அப்படின்ற எல்லாருக்குமே இருக்கும். இப்போ அண்ணன் பூலோகம் ரவி அண்ணன் வந்து இந்த நேரத்தில் அந்த கண் கலங்க வந்தார், அதை நிறுத்திட்டார். என்ன காரணம்னா, இந்த சேரநாட்டு யானைத்தந்தம் படத்துக்காக அவர் பல நாள் ரிலீஸுக்காக போராடி இருக்கிறார். அந்த விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு சரியான ஆட்கள் இல்லை அப்படின்னும் போது ஒரு இறைவன் வந்து ராஜகோபால் சார் மூலியமா சசி சார் அனுப்பி அவருக்கு இந்த வாய்ப்பு ஏற்ப கொடுத்துருக்குது. இதுதான் பிரபஞ்சம் செய்யக்கூடிய விஷயம். அப்போ இப்போ நம்ம பிஆர்ஓ அண்ணன் தலைவர் சொன்னார், இங்கே குறைகள் நிறையா இருக்குது. உண்மையிலேயே இது குறைகள் தான். ஏன் இதை நிறையா பார்க்கக்கூடாது? இந்த மைக் வச்சது தப்பு தான், இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சது தப்பு தான். ஆனால் சிஸ்டம் நேற்று நைட்டு தான் இவங்க சார் சொல்லியிருக்காரு ப்ரெஸ் மீட். அந்த ஒரே நாளில் இவ்வளோ தூரம் ஆர்கனைஸ் பண்ண கார்த்திக் பிரதருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அது கிடைச்ச இடம் இவ்வளோ தான். இன்றைக்கி பழைய சோறு தான் கிடச்சிதுன்னா அதை வச்சு சந்தோஷப்பட்டுக்குவோம். நான் நாளைக்கு பிரியாணிக்காக தான் உழைக்கிறோம். சினிமாவில் எல்லாருக்கும் பிரியாணியும் கிடச்சிடாது, பழைய சோறும் கிடச்சிடாது. நம்ம வெளியில் பார்த்தீங்கன்னா நல்லா டிஷர்ட் போட்டிருப்போம், உள்ள ஜட்டி கிழிஞ்சிருக்கு, ஒவ்வொருத்தனுக்கு உள்ளே இருக்க கலைஞர்களுக்கு தான் தெரியும். அதனால் இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருக்குமே அது பொருந்தும். அதனால் தயவு செய்து எப்பயுமே குறை இந்த உலகத்தில் குறை இல்லாமல் கிடையாதுங்க. ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். முடிந்த அளவுக்கு எல்லாத்தையும் பாசிட்டிவாக அணுகி அந்த விஷயத்தை இப்போ Trump Card போட்டிருக்கோம். எனக்கே பயம் இருந்துச்சு, Trump Card நாளைக்கு யூஎஸில் போகும்போது எங்கேயோ உள்ளே விட்டுற மாட்டாங்களோ அப்படின்னு. உண்மையிலே அதெல்லாம் கிடையாது. அவர் செய்த விஷயம் சரி அப்படின்னு சொல்கிறது தான் இந்த படமாக இருக்குது. ஏன்னா எதிர்த்தரப்பு இப்போ சகோதரர் கேட்டார் கேள்வி நாயகன் நம்முடைய அவர் தான் முன்னாடி எப்பயுமே கூட்டு வந்து என் படத்தப்ப உங்களை முன்னாடி பக்கத்தில் வச்சு ஒரு கேரக்டர் கொடுத்து நடிக்க வச்சு உங்களை நான் வந்து பேட்டி மற்றவங்களை கேட்க வைப்போம். இல்லை இல்லை கேள்வி கேட்டால் தான் தெரியும். அந்த பக்கத்துலேருந்து பார்க்கறது வேற, இந்த பக்கத்துலேருந்து பார்க்கறது வேற. அவங்களுக்கும் பொறுமை வேணும். சில படம்லாம் நல்லாவே இல்லாமல் சொல்கிறாங்க, காரி துப்புறாங்க, டே இந்த படம் நல்லா இல்லைன்னு. நம்மளும் படம் பண்ணுறோம் படம் பண்ணுறோம் துப்பிட்டு போகிறோம், துப்புற மாதிரி எடுத்தால் அவர் எப்படி பார்ப்பாருன்னு தானே கேட்குறாங்க. ஆடியன்ஸ் எப்படி வருவான்றதே கரெக்டான கேள்வி தான். இன்னொன்று பத்திரிகையில் கேள்வி கேட்கறதுக்கு தான் நம்ம பதில் சொல்லுவோம். முடிஞ்ச அளவுக்கு எமோஷனலாக சொல்லுவோம், இல்லை கத்தி சொல்லுவோம், இல்லை சிரித்து சொல்லுவோம். அதை ஜாலியாக இந்த மொமெண்ட்டோட அதை முடிச்சுட்டு போயிட்டா நல்லது. திருப்பி அதை போய் இன்னொரு இன்டர்வியூவில் போய் அதை வளர்த்துட்டு நீ தப்பு நான் தப்புன்னு சொல்கிறேன். அந்த தப்பை பார்க்காம சரியை பார்த்துக்கிட்டே இருந்தால் எல்லாரும் சரியாக இருந்தாலே எல்லாமே சரியாக நடக்கும். இப்போ சகோதரர் கேட்டார், அடுத்த படம் மோடி ஐயா வந்து ஏன் இந்தியாவிலே படிப்பு இல்லைன்னு. இப்போ தான் முயற்சி வந்துக்கிட்டு இருக்குல்ல. முன்னாடி இருந்து ஒரு சாலை வசதிகளை போகும்போது நான் சிம்பிளாக சொல்லுவேன் நண்பர்கள்ட்டலாம், ஐயா நம்மளுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னு இங்கேருந்து வீட்டுக்கு போகும்போது தெரியும். அப்படியே ரோட்டில் டம் டிங்குன்னு ஆடி வீட்டில் போயிட்டு போனோம்னா வீட்டில் மனைவி ஏமா என்னங்க சாப்பிட்றீங்க, என்னடி சாப்பிட்ற, அதெல்லாம் வேணாம் பாரு அப்படின்னு சொல்லுவோம். அதே ஸ்மூத்தாக போய் வெள்ளைக்காரன் மாதிரி ஃபாரின்ல லண்டன் ரோடு மாதிரி போயிட்டு என்னங்க சாப்பிட்றீங்கன்னா நீ செய்டா செல்லம், நாங்கள் எதை வேணால் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்கிற ஒரு சூழலை வந்து ஏற்படுத்துறதுக்கு தான் எல்லாருமே முயற்சிக்கிறோம். அப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், கொழும்புல போய் நான் வந்து இப்போ இருந்தேங்க, ரோட்டில் ஒருத்தர் குப்பை போடலைங்க. இங்கே போகும்போதே காரி சப்புன்னு துப்புறான். அப்போது இங்கே தாண்டி இன்னும் கஷ்டப்படுது அங்கே உள்ள. இல்லை நான் சொல்லிடுறேன், இல்லை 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 இப்போ நீங்கள் பத்திரிகை இவெல்லாம் கேள்வி கேட்டதுக்கும் எங்களுடைய படைப்பு சார்பு ஒருத்தர் வந்து அவருடைய குறைய சொல்லிட்டு போயிட்டாரு. ஐயா நீங்கள் காலி பண்ணுறத விடையா நான் காலி பண்ண போகிறேன். நீங்கள் ஒவ்வொரு அந்த கேள்வி நாயகன் ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லேயும் அவர் சவுண்டை தான் கேட்பேன். ஐயா போறீங்களா ஒரு குண்டுன்னு. 3 பேர் தான் இருக்கீங்க எனக்கு தெரிஞ்சு.
மறந்துட்டேங்க. இதான உங்க இல்லை, அதனால என்னன்னா படிப்படியாக தாங்க எல்லாமே அந்த வாய்ப்புகள் கிடைக்கும் போது தான் செய்ய முடியும். ஒரே நைட்டில் ஓவர் நைட்டில் எதையுமே மாற்ற முடியாது. இப்போ இந்த படம் சொல்ல வர விஷயம் என்ன, Trump Card அப்படின்னா துருப்புச்சீட்டு. டைரக்டர் ஆர் பார்த்திபன் ஐயா தான் அவருக்கு வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்காருன்றது பெரிய விஷயம். இந்த டைட்டில் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது கதைக்கும் அதுக்கும் ஒத்து போனதுனால அவர் இந்த விஷயத்தை வச்சிருக்கிறாரு. நானும் அதில் ஒரு மாணவனாக நடிக்கிறேன். என்னை எப்போ கூட சொன்னாங்க, வயசு 40 ஆயிருச்சு இன்னும் மாணவனாகவே நடிக்கிறேன்னு. ஸோ நம்ம அந்த சத்யராஜ் சார் சொல்கிற மாதிரி தான், இன்னும் குழந்தையாவே இருக்கிறோம் அப்படின்னு. இருக்கிற வரைக்கும் இருப்போம், கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்துவோம், அவ்வளோதான். ஸோ அதனால் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த என்னுடைய உறவுகளுக்கு நன்றி. அதே மாதிரி பார்த்திபன் சார், எடிட்டர் சார் எல்லாருக்குமே நன்றி. ஏன்னா ஒரு படம் உருவாகணும், அந்த படம் சரியான விதத்தில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற பொறுப்போடு இந்த யூனிட் ஒர்க் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். நானும் அதில் இருக்கேன்றது எனக்கு ஒரு பெருமை. வந்திருக்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, விரைவில் இந்த படத்தினுடைய இப்போ அறிமுக விழா தான், லத்திகா ப்ரொடக்ஷன் சார்பாக தயாரிக்கிறான்ற அறிமுக நிகழ்ச்சி தான் இது. கண்டிப்பாக ஒரு சார் சொல்கிற மாதிரி, நம்மளுடைய கேள்வி நாயகன் சொல்கிற மாதிரி ஒரு நல்ல ட்ரெயிலாகவும் நல்ல படமாகவும் வரும்னு நான் நம்புகிறேன். அதுக்காக உழைக்கிறதுக்கு இப்போ இருந்து ஆயத்தமாக வரும். ஏன்னா உங்கள் கேள்விகள்லாம் அவங்க மனசில் இருக்குது. இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கும்.